உங்களை கவினுக்கு போட்டி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாமா ஐயோ அப்படிலாம் அத மாதிரி எல்லாம் ஒண்ணுமே கிடையாது சும்மா நான் பாட்டு ஒரு ஓரத்தில் சார் சார் இந்த படத்தோட பன் பட்டர் ஜாம் டைட்டில் வச்சிருக்கீங்களே இது என்ன ஜானர் படம் உட்காருங்க உட்கார்ந்து பேசுகிறேன் என்ன அர்த்தத்தில் வச்சிருக்கீங்க நான் அப்படிப்பட்ட ஒரு தான் அந்த படத்துக்கு ஓகே சொல்லுங்க பட் இந்த ஆளுக்கு ஹீரோயினை தொடலுங்க அதுக்கு தனியாக எங்கேயோ நடிச்சுட்டு வேறு ஷெடியூலில் போயிருச்சு நான் இங்கே தனியாக நடிச்சுக்கிட்டு இருந்தேன் நம்ம நினைக்கிறது இல்லை அப்படின்றது இப்போ இந்த போஸ்டர் பார்த்தா நான் தான் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறேன் எனக்கே என்ன படம்னு தெரியல அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமாக இருக்குது அப்படின்றது ஏன்னால் இவர் வந்து ஹி இஸ் வெரி கீன் அதில் பின்னாடி இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் யாருனாலும் ஒரு படத்தை ஒரு படம் ஆயிரம் கதை சொல்லணுன்னு வாங்க ஸோ அதை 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 வந்து இவங்க இதில் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் என்னை பொறுத்த வரைக்கும் பன் பட்டர் ஜாமில் வந்து நீங்கள் கேட்ட கேள்விக்கு பன்று யார் அப்படின்னாக்கா டைரக்டர் தான் ஸோ பன் பட்டர் ஜாம் வந்து ஒரு சிம்பிளான டிஷ் அப்படி இருந்தாலும் கூட அதில் அந்த பண்ணு சரியாக சாஃப்டாக அழகாக இருந்தால் மட்டும்தான் அந்த என்டையர் டிஷ்ஷே நல்லாயிருக்கும் ஸோ இதை வந்து ஃபுல்லாகவே கல்டிவேட் பண்ணி இதை வந்து க்ரியேட் பண்ண பண்ணு அவர் தான் இந்த பட்டர் ஜாம் அப்படின்றதுல நாங்கள் எல்லாருமே ஜாமுன்னாலே ஒரு கதம்பமாக எல்லாத்தையும் சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணுறது தான் நாங்கள் எல்லாரும் சின்ன சின்ன பார்ட்டுன்னு நினைக்கிறேன் முக்கியமான பார்ட் பண்ணில் வந்து முக்கியமான பார்ட்ன்றது டெக்னீஷியன்ஸ் தான் ஆமாம்

நம்ம நமக்கு நான் பாஸ்ட் நம்ம முக்கால்வாசி லைஃப் வந்து கரண்ட்டில் வாழவே மாட்டோம் என்னன்னா நமக்கு வந்து பாஸ்ட்டில் நிறைய பேகேஜ் இருக்கும் நடந்து முடிஞ்சதை நினச்சி நினச்சி ஹர்ட் ஆகி அதே ஹாண்ட் ஆகிட்டே இருக்கும் அதில் வந்து பாதி லைஃப் வேஸ்ட் ஆகும் இல்லைனா வந்து அடுத்து என்ன நடக்க போகுது ஃபியூச்சரில்ங்கிற ஒரு பயம் இருக்கும் ஒன்று கற்பனையில் பின்னாடி வாழ்வோம் இல்லைனா ஃப்யூச்சரில் ப்ரொஜெக்ட் பண்ணி நம்மளே வாழ்ந்துட்ருப்போம் அந்தந்த கணத்தை நம்ம வந்து மிஸ் பண்ணிவிடுவோம் ஆக்சுவலாக ஸோ என்ன தான் பிரச்சனை இருந்தாலும் சுற்றி போர்க்களமாகவே இருந்தாலுமே கீப் காமன் ஹேவ் அ பென் பட்டர் ஜாம் அதுதான் இந்த படத்தோட டாக்லேன் ஜஸ்ட்டு ஜஸ்ட் ஜஸ்ட் ஸ்டில் அவ்வளோதான் லைஃப்பில் ஒன்றுமே பெரிய எதுவுமே பெரிய பிரச்சனைலாம் கிடையாது ஜாலியாக நீ இருன்றது தான் சொல்ல வந்து அதனால தான் இந்த மாதிரி போஸ்டர் பண்ணும் சொல்லுங்க சார் பன் பட்டர் ஜாம் டீ கடையில் போனால் தான் கேட்பாங்கல்ல பட் இது நீங்கள் வச்சதுக்கு என்ன காரணம் வேற ஏதாவது இருக்கா இல்லை அதான் இந்த படத்தோட திரைக்கதையில் வந்து ஒரு உணவுப் பொருள் தேவைப்பட்டுச்சு அதனால் எல்லாருக்குமே வந்து சைல்டுஹுட்டில் வந்து ஏதாவது ஒரு ஒரு சின்ன ஒரு உணவுப் பொருள் வந்து மெமரியாக இருக்கும் இல்லையா ஜவ்வு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் அந்த மாதிரி ஏதோ கடலை மிட்டாய் ஏதோ ஒன்று கமர்கட்டோ ஏதோ ஒன்று சின்ன வயசில் நம்ம ஸ்கூல் டைம் படிக்கும்போது வந்து ஒரு விஷயம் வந்து சாப்பிட்ருப்போம் ரெகுலராகவே அது நமக்கே தெரியாது ஏதோ சின்ன சின்ன காசு சேர்த்து சாப்பிடுவோம் அந்த உணவுப் பொருளை நீங்கள் பல வருஷம் கழித்து நீங்கள் பார்த்தா கூட உங்களுக்கு வந்து டக்குன்னு அந்த மெமரிஸ் எல்லாம் வந்துடும் அது நெகட்டிவோ பாசிட்டிவோ உங்களுக்கு எல்லாமே அது வந்துடும் ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு உணவுப் பொருள் தேவைப்பட்டுச்சு ஸோ அப்போ வந்து அது என்ன வைக்கலான்ட்டு நான் ஸ்கிரிப்ட்லாம் எழுதி முடிச்சுட்டு அந்த ஒரு இடம் மட்டும் அது என்ன பேர் வைக்கலான்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு கரெக்டாக பன்பட்ரஜாம்கிட்ட டைட்டில் கொடுத்தது சதீஷினோடய ஃப்ரெண்டு சினிமா சினிமாவில் கதை கேட்டார் கேட்டவுடனே எக்ஸைட் ஆகி சூப்பராக இருக்குது இந்த இடத்துல வந்து நான் ரெண்டு மூணு சஜஸ்ட் பண்ணேன் பட் இப்படி ப பன் பட்டர் வச்சா நல்லா இருக்கணும்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு ஸோ அப்படி தான் எனக்கு தேவை பேசிக்காக படத்தோட ஒரு முக்கியமான ஃபிலாசபியை சொல்கிறதுக்கு ஒரு பெரிய விஷயம் அதை அதை வந்து சுருக்கமாக சிம்பிளாக சாதாரணமாக சொல்லணும் அது ஈஸியாக புரியிற மாதிரி சொன்னுங்கும் போது அந்த அந்த இடத்துல ஒரு உணவுப்படுற ஒரு மெட்டாஃபராக தேவைப்படுது சார் ஒரு உருவகமாக தேவைப்படும் போது அந்த இடத்துல இந்த மண்மற்ற ஜனம் வந்து நல்லா அமைஞ்சுது ஸோ தேங்க்ஸ் டு சதீஷ் ராஜீபாய் இல்லை பிக் பாஸ்லேருந்து வெளியில் வந்த உடனேயே டக்குன்னு ஹீரோவாக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுவாங்க எல்லாருமே ஆனால் நீங்கள் கொஞ்சம் கேப் விட்டுருக்கீங்க கேப் விட்டு நீங்களும் ஸ்டோரி எழுதிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேயே டைரெக்ட் பண்ணுறேன் அப்படிலாம் சொன்னாங்க ஸோ அந்த கதை என்ன ஆச்சு இந்த கதை சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு நம்ம ஹீரோவாக இது பண்ணும் போது அதில் ஏதாவது கற்றுக்கிட்டீங்களா புதுசாக ஏதாவது கண்டிப்பாக கற்றுக்கிட்டேன்னா நான் வெளியில் வரும்போது நானும் தான் இப்போ பிக் பாஸில் ஜெயிச்சா அப்படின்னா வெளியில் வந்தோடனே டக்குன்னு ஹீரோ ஆகிடுவோம் அப்படின்ற எண்ணம் எனக்கு இல்லை ஏன்னா நான் ஸ்டண்ட்டில் வேலை செஞ்சதுனால இந்த ரியாலிட்டி என்னன்றது தெரியும் கதை தான் ஹீரோ ஸோ சரியான ஒரு கதை வேணும் கதை நல்லா இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல நடிகன் உருவாக முடியுன்றதை நான் ரொம்ப நம்புகிறேன் ஸோ அப்போ நான் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு இடத்துல சொல்லி ஓகே வாங்கியிருந்த ஒரு கதையை நீயே நடி நான் எஸ் சுரேசருக்கு ஒரு கதை எழுதி வச்சுருந்தேன் ஸோ அந்த கதையை வந்து நீயே நடின்னு சொல்லி எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு ஸோ அந்த கதையை எழுத ஆரம்பிக்கும்போது எனக்கு ஒரு எல்லாத்துலேருந்தும் கட் ஆஃப் பண்ணிட்டு தனியாக போய் எழுத ஆரம்பித்தேன் அதில் நாட்கள் ஓடினது எனக்கு சரியாக ட்ராக் பண்ண முடியல சிக்ஸ் மந்த்ஸ் எயிட் மந்த்ஸ் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமே ஆயிடுச்சு அதை ஃபுல்லாக என்க்ளோஸ் பண்ணி ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு ஒரு கதை முடிக்கிறதுக்கு அவ்வளோ நேரம் ஆச்சு ஸோ அப்போது ஒரு கடைசி பார்ட்டை எழுதும்போது என்ன நமக்கு என்ன ஒரு யாராவது ஒருத்தர் கேக்கு மாதிரி யாராவது கொண்டு வந்து கொடுத்தா நாம அதை அப்படியே படிச்சுட்டு நடிச்சுட்டு ஜாலியாக போயிடலாமேன்னு சொல்லும்போது எனக்கு வந்து கேக்கு தான் இந்த பண்பற்றுச்சான் ஸோ ரொம்ப அந்த மாதிரியான ஒரு மூடில் கேட்டு எனக்கு டைம் ஓகே ரெண்டு மணி நேரம் டைம் போனது தெரியல போது ஒரு நல்ல படமாக தான் இருக்கணுன்ற ட்ரஸ்ட்டு அதில் போச்சு பண்ண படம் தான் அது ராஜி சார் ரைட் நீங்க பிக் பாஸ்ல இருக்கும்போது ஒரு விஷயம் சொல்லியிருப்பீங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க சில விஷயம் வந்து ஏமாத்துனாங்கட்டு சரி இந்த இந்த படத்துல பார்க்கும்போது ஸ்க்ரீனை பார்க்கும்போது துரோகம் சொல்லியிருக்கீங்க பிக் பாஸ்ல நீங்க வந்து துரோகம் ஏமாத்துறாங்க என்ன நான் ஏமாந்தனால ஏமாந்துனால தான் வந்து நான் இப்படி இருக்கேன் இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு இடத்துல சொல்லியிருக்கீங்க ஸோ அதே மாதிரி இப்போ வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு ரெண்டு வீடு அம்பு கூட்டியிருக்காங்க இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ஏதாவது சொல்ல வர்றீங்களா இல்லை வந்து நீங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக இது வைங்கன்னு சொன்னீங்களா ஐயா நான் எல்லாம் எதுவும் சொல்லலை சாமி இவர் அம்பு குத்துறதே எனக்கு மேலேருந்து கீழே விழும்போது தான் தெரியும் அதனால எல்லாருக்குமே நடக்கிறது தானுங்க து துரோகம்ன்றது உங்களை யாருமே ஏமாத்துனது இல்லையா நம்ம எல்லாரையும் ஏமாத்துறாங்கல்ல ஸோ அதனால அது வந்து ஒரு ஒரு சாரிச்சார் இதுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலையே அந்த நான் அந்த மாதிரி யாரையுமே சொல்லலைங்க எனக்கு யாரும் துரோகம் பண்ணவங்களாம் மறந்துருச்சு அந்த மாதிரி தான் இரஹ் கொடுங்க மேடம் முதல் தடையாக வந்திருக்கீங்க சினிமாவுக்கு வந்திருக்கீங்க இந்த ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரில் குதிரை இருக்குது கழுகு இருக்குது அம்பு இருக்குது பீரங்கிலாம் இருக்குது உங்கள் முகமே இல்லையே நீங்கள் வந்து சதி சார்ட்ட ஹீரோட்ட டைரக்டர்ட்ட ஏன் சண்டை போடலை நானும் தேடின அப்புறம் ஓகே அடுத்ததுக்கு வரும்போது பார்க்கலாம் நினைச்சேன் அடுத்ததுல இல்லைன்னா கேட்கலாம் இருக்கேன் சார் டைரக்டருக்கு அந்த கொஸ்டின் சொல்லுங்கள் சார் சரி ஓகே இந்த படம் வந்து எவ்வளோ தூரம் முடிஞ்சிருக்கு ஒன்று ரெண்டாவது பேட்டத்தில் இதுக்கு இன்ஸ்பிரேஷன் என்ன இந்த மாதிரி ஒரு கதை வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை பேஸ் பண்ணி நீங்கள் ஸ்கிரிப்ட் எழுதியிருக்கீங்களா இல்லாட்டி வந்து ஒரு ஜென்ரிக் தாட் தாங்க படம் எந்தளவுக்கு முடிஞ்சிருக்குன்னா இந்த ஃபைனல் ஸ்டேஜஸ் சின்ன சின்ன பேட்ச் ஒர்க்ஸ் இருக்குது அவ்வளோதான் படம் முடிஞ்சிடும் கூடிய சீக்கிரத்தில் எல்லாமே ஆர் ஆர் எல்லாமே முடிஞ்சிடும் ஸோ ஃபைனல் ஸ்டேஜஸில் இருக்குது படம் ரிகார்டிங் இந்த கதை வந்து இது இன்ஸ்பிரேஷன் அந்த மாதிரி இதுவும் கிடையாது என்னோடய ப்ரொடியூசர் வந்து ஒரு லைனோடு வந்தார் அவர்கிட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு லைன் இருந்தது அதுக்கு நம்ம கரெக்டான ஒரு ரைட்டர் வச்சு எழுதி அதை வந்து பெருசாக படமாக பண்ணோன்றது அவரோட எய்மாக இருந்தது ஸோ அப்படி அவர் வரும்போது அப்ரோச் பண்ணும்போது என்னை வந்து சதீஷ் வந்து என்னை கனெக்ட் பண்ணி விட்டார் உனக்கு பிடிச்சிருக்கா பாருன்னு சொல்லி நீங்கள் நீ பார்த்துட்டு உனக்கு ஓகேனா பண்ணலான்ற மாதிரி எனக்கு கேட்டேன் அதில் ஒரு ஸ்பார்க் இருந்தது அதை அதுக்குள்ளே ஒரு பெரிய பொட்டன்ஷியல் அதை டெவலப் பண்ணி ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஸ்கிரிப்டா பிகாஸ் ஐம் ரைட்டர் பேக்ரவுண்டில் நான் வந்தனால் எனக்கு வந்து ஓகே அந்த கதையை வந்து ஒரு ரைட்டிங்காக ஃபஸ்ட்டு பெருசாக ஊதி அது ஒரு நல்ல கதையாக ஸ்ட்ராங்காக பண்ணிடலாம் அதுக்குள்ளே நம்ம இந்த விஷயத்த வந்து வைக்கலாம் அப்படின்றது ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தது அதாவது நான் சொல்கிற விஷயன்றது இந்த போஸ்டரில் இருக்கிற விஷயம் இருக்கு இல்லையா லைஃபுங்கிறது நவுல வாழ்கிறதுன்றது ஸோ அது உள்ளே வைக்கலான்ற எனக்கு அந்த ஸ்பேஸ் கிடச்சிது ஸோ அந்த அந்த டயத்தில் நான் அந்த மனநிலையில் தான் இருந்தேன் ஸோ அதனால் அந்த கதை வந்து நான் எழுதினேன் രാജു നാണു എന്നാ எல்லாருக்குமே பாஸ்ட் இருப்பாங்க அந்த மாதிரி பாஸ்ட்ல நானும் என்னோட கேரக்டர் எப்படின்னா கொஞ்சம் சென்சிட்டிவா இருக்கிற கேரக்டர் தான் சில நேரம் எனக்கு அப்படி ஸ்டக்கா இருந்துச்சு பட் அதை பத்தி பாஸ்ட் பத்தி யோசிக்க கூடாது ஃபியூச்சரை பத்தி யோசிக்க கூடாது பிரசன்ட்ல என்னன்னு சொல்லிட்டு அப்படி போகணும்னு லவ் ஃபீலியர் மட்டும் தான் பாஸ்டா பாஸ்ட்னா நிறைய மீனிங் இருக்கும் லவ் ஃபீலியர் மட்டும் கிடையாது எல்லாருக்குமே ஒவ்வொரு பிரச்சனையும் இருக்கும் லைஃப்ல சோ அதுல ஸ்டக் ஆகி ஒரு டைம் வரைக்கும் இருந்துச்சு அதுக்கப்புறம் எனக்கே தோணுச்சுதா பாஸ்ட் இல்ல ப்ரெசென்டும் இல்ல நம்ம இப்போ வாய்ந்துட்டு பிரசன்டும் இருக்கு நினைக்க கூடாது அவ்வளவுதான் என்ன பிக் பாஸ் போறதுக்கு முன்னாடி உங்களுக்கான அங்கீகாரம் தேடி பைக்ல நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு எங்கயும் அலைஞ்சு அப்படின்னு சொல்லி விஜய் டிவி மூலமா உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைச்சிருச்சு இப்போ இந்த திரைவில் அவங்களை எப்படி பார்க்குது உங்களை உங்களுக்கு அங்கீகாரம் கிடச்சிதான் நீங்கள் பார்க்குறீங்களா அப்படி ஆமாண்ணா மரியாதை கொடுக்குறாங்க நிறைய இடத்துல கதை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க சேருன்றாங்க அதுவே பெரிய விஷயம் அதை வந்து சில பேர் நம்ம சேருன்னு கூப்பிட்ற அளவுக்கு நம்ம பெரிய ஆள் கிடையாது பட் ஆனால் நம்மளோட அனுபவத்துலேயும் இதுலேயும் பெரிய ஒரு காலங்க வந்து மதித்து பேசுகிறாங்க பாருங்க நான் மைக்கு பிடிச்சி கேள்விக்கு நான் அங்கே உட்காந்து நான் கேட்டு பதில் சொல்கிறேன்றது வந்து ஒரு மரியாதை ஒரு அப்புறம் அந்தஸ்து மாதிரி தான் ஃபீல் ஆகுது அது அது காரணம் அதுதான் நினைக்கிறேன் மைக்கு மைக்கில் கேட்க சொல்கிறாங்க அண்ணா ராஜுண்ணா ஆ அண்ணா சாரி விருட்டு ஆ சரி சரி அண்ணா டேரக்ட்ரு ஆகணுங்கிறது தான் உங்களோட ஆசை கனவு எல்லாமே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க ஆ இப்போது நடிப்பு பக்கம் வந்திருக்கீங்க நம்ம டேரக்டர் ஆக முடியாதா இனிமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கா இல்லை கண்டிப்பாக அதையும் பண்ணிருவீங்களா இல்லை நான் நடிக்கிற தான் வந்து ஊரில் இருந்து கிளம்பி வந்தேன் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தர்ற மாதிரி தெரியல அதனால் இப்போ பரவாயில்ல நாமளே எழுதி நாமளே நடிச்சிடலான்னு சொல்லி தான் பாக்யராஜ் சாருக்கிட்டையும் நெல்சன் சாருக்கிட்டையும் வேலைக்கு சேர்ந்தேன் ஆனால் இதுக்கு நடிச்சிடலாம் போல் இருக்கு அப்படின்ற மாதிரி டேரக்ஷன் வேலைன்றது வந்து ரொம்ப இதுவாக இருந்தது ஆனால் இப்போ எனக்கு நான் இந்த பிக் பாஸ் முடித்ததுக்கு அப்புறமும் எனக்கு கிடச்ச வாய்ப்பு வந்து எழுதி இயக்கி நானே நடிக்கிறதுக்கு தான் சொன்ன மாதிரி ஸோ அது வந்து எல்லாமே முடிஞ்சிருச்சு சில வேலைகள் மட்டும் பெண்டிங்கில் இருக்குது நம்ம ஆனால் அது வரைக்கும் நம்ம இருக்கக்கூடாது யார் எல்லாம் மறந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க முதல்ல யாராவது என்னை ஞாபகம் வச்சுருக்காங்களான்னு தெரியல ஞாபகம் வச்சுருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவேன் ஸோ அதனால் அந்த ரொம்ப டைம் எடுத்துக்கூடாது இங்கே எல்லாேருக்குமே அவங்களோடைய ப்ரெஷர்ஸ் எல்லாமே ஜா ஜாஸ்தியாக இருக்குது அதில் வந்து நாமளும் வந்து அந்த கரெக்டாக டைமில் ஏதோ ஒன்று பண்ணணுன்றதுனால இது ஃபஸ்ட்டு பண்ணிட்டேன் அது வந்து எப்போ நடக்குதோ நடக்கும்னு நம்புகிறேன் ராஜு சார் இங்கே எடுத்துக்கலாமா ஐயோ மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது சும்மா நான் பாட்டு ஒரு ஓரத்தில் நடந்துகிட்டு இருக்கிறேங்க அந்த மாதிரிலாம் எங்களுக்கு இல்லை நாங்கள்லாம் ஒன்றா அவன் ஒர்க் பண்ணதையும் நான் பார்த்துருக்கேன் ஸோ அவர் எப்படி ஒர்க் பண்ணுவாரு அவர் மைண்ட்ல என்ன இருக்கும்ன்றதே எனக்கு தெரியும் இந்த போட்டி அப்படின்றது வந்து எனக்கு இதுக்கெல்லாம் நான் வந்து ரேஸ்லேயே இல்லை என்னை நீங்கள் போட்டி எல்லாம் சொல்லக்கூடாது நம்ம உள்ள வந்து படமாக இது பண்ணி ஏற்றுக்கிட்ட ஏத்துக்கிட்ட பிறகுதான் அது இந்த போ அதெல்லாம் நான் அப்படி நான் பார்க்கல எனக்கு ஏதோ ஒரு வாய்ப்பு கொடுத்து நான் இந்த படத்தில் வந்து நடிக்கும்போது டைரக்டருக்கு பிடிச்சிருக்கா அவ்வளோதான் அதுக்கு வெளியில் வந்தபோது உங்களுக்கு பிடிச்சிருக்கா நான் அவ்வளோதான் போட்டிக்கிட்டுலாம் சொல்லி சொல்லி முடிச்சு விட்றாதிங்க ஃபைனலி படத்தோட ஷெடியூல்ஸ் பற்றி சொல்லிட்டு முடிச்சிடலாம் ஆ ராஜுபாய் ஃபர்ஸ்ட் போஸ்டே வந்து ஒரு ராஜா கெட்டப்ல இருக்கு வேற லெவல்ல இருக்கு அதுலயும் சிரிச்ச முகம் சுத்தி வந்து கலவரம் டெத் இருக்கு பட் ஈட்டி உங்களை நோக்கி வரா மாதிரி இருக்கு ஆனா கூலா பட்டர் ஜாம் சாப்பிட்டு இருக்கீங்க சோ ரியல் லைஃப்லயும் அப்படிதான் இருப்பீங்களா எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நான் கூலா இருப்பேன் ஆமா ஆமாண்ணே ரியல் லைஃப்ல அப்படிதானே இருப்பேன் கிட்டத்தட்ட எனக்கு அதை பார்க்கும் பொழுது என்னை கனெக்ட் பண்ணிக்க முடியுது ரியல் லைஃப்ல இருக்கிற மாதிரி தான் நம் வெளியில் மேடையில் சொல்ல முடியாது இல்லையா எல்லாத்தையுமே அதனால் ஸோ என்னால் நல்லா ரிலேட் பண்ணிக்க முடியுது ஓரளவுக்கு அப்படி தான் இருக்குது ட்ரை பண்ணுறேன் ஆமாம் சதீஷ் சார் அப்புறம் சதீஷ் ப்ரோ துரை ப்ரோ அப்புறம் இவங்க இவங்க வந்து ஒரு ஈஸியாரில் ஒரு சொகுசு எனக்கு கதை சொன்னாங்க இது பக்கத்தில் இருந்து இந்த ஸ்விம்மிங் பூல்லாம் இருந்து அப்படியே நடந்துக்கிட்டு இந்த ப பில்லா படத்துலலாம் ஒரு ஃபீலிங்கில் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி கதை சொன்னாங்க கதை ரொம்ப நல்லா அப் அப்போ தான் வந்து அவர் அடித்து முடிச்சு ஃபுல் ஸ்டாப் அடிச்சுட்டு அந்த லேப்டாப்பை மூடும்போது பார்த்தா நான் என்னை உட்கார வச்சிருந்தார் இவர் முன்னாடி இவர் தான் ராஜுன்னு சொல்லலாமா அப்படின்னு சொல்லி சொன்னார் ஒரு ரெண்டு மணி நேரம் டைம் போனதே தெரில இப்படி தான் நடந்தது இவர் தான் வந்து ஃபோன் பண்ணி கூப்பிட்டார் இவர் எப்படி கூப்பிட்டாருன்னு சொன்னால் விஜய் டிவியில் நான் வந்து அந்த ஆடியோ லான்ச்லாம் ஹோஸ்ட் பண்ணுவேன்ல அதோட டேரக்டர் ஜோஷ்வான்னு ஒருத்தர் அவர் மூலமாக இவங்க நம்பர் வாங்கி கொடுத்தாங்க ஜோஷ்வால சொல்லணும் ஆமாம் அவருக்கு ரொம்ப நன்றி அவர் தான் நம்பர் கொடுத்து கொடுத்த நண்பர் நன்றி ரொம்பலாம் ரொம்ப யோசிக்கலன் பண்ணும்போது நான் மவுண்ட் ரோட் பிலாவில் இருந்தேன் தான் உண்மை பில்லாலில் பிரியாணி சாப்பிட்லான்னு போனேன் சரி முன்னாடி பன்பேட்டா ஜாம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு உட்காந்துட்டு போய் அப்போ ராகவ ஃபோன் பண்ண போல டைட்டில் மாட்டல என்ன பண்ணலாம் என்ன என்ன ராகவன் என்ன யோசிச்சா ஒரு ரெண்டு மூணு சொன்னார் பிரெட் ஆம்லேட்டுன்னு சொன்னாரு இன்னும் எதை ஒன்று யூ ட்வெல் சம்திங் ஹீஸ் அப்புறம் பிரெட் ஆம்லேட் நான் சொன்னேன் பிரெட் ஆம்லேட்லாம் வைக்காரு நான்வெஜ் வெஜ்ஜி சாப்பிட்றவங்கள வர மாட்டாங்க அதனால் ரெண்டு கைல ஜாம்னு ஜாமுன்னு வச்சா அப்படியே ஸ்டக் ஆகிட்டா போல ஓ நல்ல டைட்டில் உனக்கு கொடுத்துட்டேன் சரி ஓகே வச்சுக்கோ ஸோ அப்படி தான் நடந்துரு தான் நானே யோசிச்சேன் ஐயோ ரொம்ப கேட்சான டைட்டில் கொடுத்துட்டேன் அப்படின்ட்டு பட் ரொம்ப நல்ல டீம் நல்ல குரூ டெஃபினட்டாக உங்கள் சப்போர்ட் தேவை ஓகே நீங்களும் படம் பார்க்கும்போது உங்களுக்கும் தெரியும் இந்த இப்போ ரீசண்டாக குட் நைட்டு ரெண்டு மூணு நல்ல படங்கள்லாம் ஐ மீன் ஒரு யங்ஸ்டர்ஸை ரொம்ப கனெக்ட் பண்ணிப்பாங்க இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் அதாவது அஜென்சி ஆமாம் ஆமாம் அவங்க எல்லாம் பயங்கரமாக கனெக்ட் பண்ணியிருப்பாங்க நம்மளும் கனெக்ட் பண்ணிப்போம் பயங்கரமாக நிறைய லேயர்ஸ் இருக்குது கதவு ம் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க்யூ